வேதநூலோர் வாழ்க வேள்வி முகில் வாழ்க தீதறக் கோல் வாழ்க சீர் வாணிகம் வாழ்க கோதற்ற ஏர்தமிழ் கோவடியார் வாழ்க மாதர்கள் ஸ்ரீராகம் மார்கழி நீர் வாழ்க சீத சபரிமலை செவ்விளவல் வாழ்க ஓதமென் பொங்கர் உயர்மயில் சேவல் வாழ்க காதலுறும் வள்ளி களிறுவேல் வேல் வாழ்க போதசைவம் வாழ்க போற்றேலோர் எம்பாவாய். வேதம் அதை ஓதும் பிராமணர் அவர் செய்யும் வேள்வி அதனின்றெழும் மேகம் தீங்கற்ற ஆட்சி திரைக்கடல் சென்று வரும் வாணிகம் ஏர் தமிழ் பசு அடியார்கள் பாவை நோற்கும் கன்னியர்கள் அவர்களின் மார்கழி நீர் ஸ்ரீராகம் குளிர்ந்த சபரிமலையில் வாழும் உமக்கிளவலாகிய ஹரிஹரபுத்திரர் எட்டு மலைகளுடன் கூடிய சமுத்திரம் பூமியில் உள்ள நாங்கள் வாழ நித்தியமாய் மயில் சேவல் வேல் வள்ளி தெய்வானையுடன் உள்ள உமக்கு வாழ்த்திசைக்கின்றோம். திருமுருகன் எம்பாவை பாடல் 29.